திமுக நிறுவனர் பேரறிஞர் அண்ணாவின் 55வது நினைவு நாளையொட்டி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் ராஜாஜி பூங்கா முன்பிருந்து வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட அண்ணா படத்துடன் அமைதி ஊர்வலம் புறப்பட்டு புதிய மாநகராட்சி அருகிலுள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, துணை மேயர் ஜெனிட்டா, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், துணைச் செயலாளர்கள் ராஜ்மோகன் செல்வின், ஆறுமுகம், பொருளாளர் ரவீந்திரன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் நிர்மல்ராஜ், கலைச்செல்வி, அன்னலட்சுமி, மாநில மீனவர் அணி துணைச் செயலாளர் புளோரன்ஸ், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், வக்கிளி அணி அமைப்பாளர் குபேர் இளம்பருதி, மகளிர் மணி அமைப்பாளர் கவிதா தேவி, தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அபிராமிநாதன், பொறியாளர் அணி அமைப்பாளர் அன்பழகன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கஸ்தூரி தங்கம், கோட்டு ராஜா, ராஜா, பகுதிச் செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், ரவீந்திரன், மேகநாதன், ஜெயக்குமார், மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் அருண்குமார், ஆதிதிராவிட நல அணி தலைவர் பெருமாள், மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் கோகுல்நாத், பிரதீப், அருணாதேவி, அந்தோணி கண்ணன், பிரபு, ராமர், சோமநாதன், மாநகர துணை செயலாளர்கள் கனகராஜ், பிரமிளா, மாநகர இளைஞரணி அமைப்பாளர்கள் அருண் சுந்தர், அயலக அணி அமைப்பாளர் வக்கீல் கிறிஸ்டோபர் விஜயராஜ், IT wing தொகுதி ஒருங்கிணைப்பாளர் CN Annadurai, தொழிலாளர் அணி அமைப்பாளர் முருகு இசக்கி, ஆதிதிராவிட நல அணி பரமசிவம், மாநகர அணி துணை அமைப்பாளர்கள் பால்ராஜ், ரவி, TTCR Praveenkumar, Karuppusamy, Rajendran, Indira, Selvin, Narayana Vadivu, Arputharaj, Sakthivel, பகுதி இளைஞரணி அமைப்பாளர்கள் சூர்யா, மாவட்ட பிரதிநிதிகள் நாராயணன், செல்வகுமார், ராஜ்குமார், மீனாட்சி சுந்தரம், சக்திவேல், மாநில பேச்சாளர் இருதயராஜ், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், தொழிற்சங்க நிர்வாகிகள் மரியதாஸ், முருகன், கருப்புசாமி, சண்முகராஜ், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டச் செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.